Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப தனுசு ராசி காலபுருஷனின் ஒன்பதாவது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது? இந்த செப்டம்பர் 14க்கு பிறகு வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? குருவை ஆதிக்கமாக கொண்ட இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய, எல்லோரையும் அனுசரித்து செல்லக்கூடிய, சமஜோதிதமாக பயன்படக்கூடிய, ஆன்மீக நாட்டத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு அப்படின்னே உண்டான ஒரு குறிப்பு. தனுசு ராசிக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும், ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு அடையிறதுக்கான முயற்சி என்ன அப்படிங்கிறத எடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த தனுசு ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையும் அனுசரிச்சு போவாங்க, எல்லோருக்கும் தேவையான விஷயத்தை எடுத்து செய்வாங்க. நிர்வாக பொறுப்பு அப்படிங்கிறது சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதுலேயும் ஆன்மீக பயணங்கள்ல நிறைய பேர் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு உண்டு. அதே போல தனுசு ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மற்றவங்களுக்கு தனக்கு தெரிந்த கலைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல், குரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, இறை அனுபவம் அப்படிங்கிறத இலகுவாக பெற முடியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தான அமைப்பு பெற்ற ஒரு ராசி, உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கல, கடந்த காலங்கள்ல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற புலம்பல்கள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த குரு அப்படிங்கிற ஒரு ராசிநாதன் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு உடல்லையோ மனதிலையோ இல்லை எல்லாத்துலயுமே ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு நிறைய பேருக்கு.
அப்படி ஒருவேளை ஒரு சில பேருக்கு மாற்றங்கள் ஏற்படலை அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தியை பார்க்கணும். நீங்க பிறந்தப்ப இருந்த உங்களுடைய கிரக நிலைகள் என்ன, நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, மூல நட்சத்திரமா, பூராடம் நட்சத்திரமா, உத்திராடம் நட்சத்திரமா, அப்ப என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருக்குது, அப்ப ஏன் நமக்கு இன்னமும் மாற்றம் வரல, முன்னேற்றம் வரல அப்படிங்கிறது, அப்ப யோகமான திசாபுத்தி பலன் நடக்குதா இல்லை அவயோக தசாபுத்தி பலன்கள் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கவனிக்கணும். கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிடும். அப்ப இந்த காலகட்டத்துல எதை பயன்படுத்தணும் எதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்க முடியும். இப்ப இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு பொது பலன். இப்ப இருக்க தற்காலிக கிரக நிலைகள்ல இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன ஸ்தான பலம் பெறுது அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கான அமைப்புகள், உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கல. இப்ப பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக அமையும். வேலைக்காக வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை மூலமாக சுற்றுலா போறது, ஐடி துறையில வேலை பார்க்குறவங்க இடமாற்றம் பெறுறது, ஆமா வேற செக்டார் மாறுறது, பதவி மாறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லாவே இருக்கும். லாபகரமான விஷயமாக அமையும். அப்ப கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு வழியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அது இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரி தொந்தரவுகள் ஏதேனும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய தன்மை வரும். இவை அனைத்தும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் புதம் பாக்கியஸ்தான அமைப்புகளில் சுக்கிரன் போறார் அப்படிங்கிறதும், சூரியன் இருக்கார் அப்படிங்கிறதும், புதனோட சேர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறதும் என்னன்னா தொழில் சார்ந்த விஷயத்துக்காக எடுக்கிற முயற்சிகள் அனுகூலமா இருக்கும். சூரியன் அரசு துறையில இருக்கக்கூடிய அமைப்பு, அரசு சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகள், அரசாங்கத்துறையில இருக்கிறவங்க, இடமாற்றம் வேணுங்கிறவங்க, பதவி உயர்வு வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அது சார்ந்து அணுகக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு. அரசு காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது. எல்லாமே லாபகரமா இருக்கும். பணம் சார்ந்த விஷயம் லாபகரமா இருக்கும். அதே போல பூர்வீக அப்பா அம்மாவோட சொத்து பத்துகள் கிடைக்கிறது, அவர்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர் கொஞ்சம் வயது மூத்தவர்கள் ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. பல்வேறு விதமான ஆலயங்களுக்கு ஆன்மீக பயணம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் மனசுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்போ லாபம் சார்ந்த முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றி தரக்கூடிய வகையில் இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, ஆலை தொழிற்சாலைகள் செய்கிறவங்க, இயந்திர தொழிற்சாலைகளில் இருக்கிறவங்க, கட்டிடத்துறையை சார்ந்து இருக்கிறவங்க, IT sector துறைகளில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் லாபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாராத வகையில் வரும். சில பேர் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், அதே போல் இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதாவது டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஒரு திருமணம், அடுத்து திருமணம் செய்யணும் அப்படி நீண்ட நாளாச்சு, வரன் அமையலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வரன் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆமாம், நீங்கள் பெற்ற குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அப்போ முன்னேற்றம் இருக்குது. இதுல என்னன்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்புகளும் உருவாகுது இந்த காலகட்டத்தில். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை நிறைய கொடுக்குறாரு. ஏகப்பட்ட வாய்ப்புகளோடு அமைஞ்சிருக்குது. புத ஆதித்ய யோகம் அமைஞ்சிருக்குது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பாக்கிய அமைப்புகள்ல இருக்குது. கேதுவும் பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப அவரவர் வயதுக்கேற்றார் போல, அவரவர் தேவைக்கேற்றார் போல நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டம் இது தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வகையில என்னன்னா, பழைய கசப்பான அனுபவங்கள் உணர்வுகளோட இப்ப வரக்கூடிய வாய்ப்புகளை கொஞ்சம் தட்டி கழிக்கிறீங்க. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா கேது திசையில பிறந்து அப்ப திசாபுத்தி அமைப்புகள் போய்கிட்டு இருக்கும். பூராடம் அப்படிங்கிறது சுக்கிரனோட திசையில நடக்குது. உத்திராடம் அப்படிங்கிறது எதுல சூரிய திசை அமைப்புகள்ல வந்து தொடர்ச்சியா அப்படியே போய்கிட்டு இருக்கும் பிறப்பு ஜாதக அமைப்புல. அப்ப இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னா இந்த நட்சத்திர அமைப்புகள்ல வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களோட முயற்சிகளை எடுங்க. பல்வேறு விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு குட்டி கிடக்குது, பயன்படுத்திக்கலாம். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு துறையில வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதே போல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையர் அபிஷியல்ஸ், அதாவது உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுப்போடு இந்த காலகட்டத்தில் நடந்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா அர்த்தாஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா சில அவமானங்களையும் அவப்பெயர்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா சில சங்கடங்களை உருவாக்கி விட்டுரும். அது எது சார்ந்து அமையும் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம நியாயமா சரியா நடந்துக்கலையோ அந்த இடத்துல அது உருவாகும். அப்ப என்னன்னா பொறுப்போட நியாயமா நடந்துக்கணும். அதுலேயும் அரசு துறையில வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா குறிப்பா லஞ்சம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வாங்கினாங்க அப்படின்னா உடனடியாக தண்டிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் நிறையவே இருக்குது. அதனால கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க வேலை தொழில் நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய மற்றவங்களுக்காக தர்மமற்று நியாய தர்மமற்று செய்யக்கூடிய விஷயங்களுக்காக தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுது. அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆமா, நடத்தைகள் கவனிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாயிருக்கு.
அப்ப இதே காலகட்டத்துல தான் உங்களுக்கு வாய்ப்புகளும் வருது. அப்ப எதை நீங்க பயன்படுத்தணும், எதுல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே நம்ம இதுல முழுமையா பார்த்துருக்கோம். அந்த வகையில நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு இப்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடும், அதே நேரத்துல சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடும் தொடர்ச்சியா பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம்.